மகான் காந்தி மகான், மகான் காந்தி மகான். வாழ்க தியாகியாமே பூலோகம் மீதிலே. வாழ்க தியாகியாமே பூலோகம் மீதிலே. மகான் காந்தி மகான்.
ஓ, தாத்தா படிக்க ஆரம்பிச்சாரா? பெருசு எப்பவுமே பிஸி தான். பல வருஷமாக ஒரே இடத்துல படிக்கிறாரு, என்ன தான் படிக்கிறாரோ.
தேசிய சேவா குரு, தெய்வீக பூஜா குரு. தேசிய சேவா குரு, தெய்வீக பூஜா குரு. ஜெக சேவையே புரிந்தாய், திகஜோதியாய் நிறைந்தாய். ஜெக சேவையே புரிந்தாய், திகஜோதியாய் நிறைந்தாய். சுக வாழ்வையே
என்ன தாத்தா, காலையிலே பிஸியா? ஆமாம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? கீதையா, குரானா, பைபிளா?
திருக்குறள்.
ஓ அப்படியா? நீ எப்போவுமே ஸ்பெஷல் தான் தாத்தா.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களின் பொன்னான வாக்குகளை, கண்ணான வாக்குகளை, கனிவான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் முத்திரை பதித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வேண்டுமாய் பணிவோடு கேட்டு.
ஓ, எலெக்ஷன் வந்துட்டா? ஏரியாவே களை கட்டும். ஓட்டுக்கு 2000 3000ன்னு அள்ளி வீசுவாங்க. மக்களும் வாங்கிட்டு ஒரு நாள் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் நீ ம்ஹும், ஒரு ரூபா வாங்க மாட்டேன், அது நல்லாவே தெரியும். ம், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். 17ஆம் தேதி இங்கே, 19ஆம் தேதி அங்கே. கோயம்புத்தூர் போயிட்டு மாமா வீட்டில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஜாலியாக அப்படியே சினிமா கினிமா பார்த்துட்டு வர வேண்டியதான். இதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
ஏன் நீ ஓட்டு போடலையா? தேர்தல் வருது, எல்லாரும் ஓட்டு போட்டாகணும்.
நான் ஏன் ஓட்டு போடணும்? நான் போடுற ஒரு ஓட்டால் இங்கே என்ன மாறப்போகுது? ஒருவேளை ஓட்டு போடலைன்னா இங்கே ஏதாவது நடக்க போதா? எதுவுமே இல்லை. காசை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, காசை வாங்கிட்டு தான் ஓட்டே போடுறாங்க. அப்புறம் எப்படி உரிமையை கேட்குறது, கடமையை எப்படி செய்வாங்க? இது எதுவுமே வேண்டாம். நான் ஓட்டு போட போகிறதில்ல, ஊருக்கு போகிறேன்.
வா, வந்து உட்காருப்பா.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல. ஊருக்கு போகிறது போகிறது தான். என்ன பெருசு கோவப்படுது? வேணாம் பெருசு, நோ வன்முறை, ஒன்லி அகிம்சை.
சோலை நாடு என்ற பேரண்டம் கொண்டாடும் சாம்ராஜ்யத்தின் அரசன் ஒருவன் இருந்தான்.
ஓ, ஸ்டோரி சொல்லு கேட்போம்.
அந்த சோலை நாட்டு அரசனிடம் 1,00,000 படை வீரர்களும் குதிரை படைகள், யானை படைகள், காலாட்படை என அந்த காலகட்டத்தில் பெரும் படையே வைத்திருந்தான். அவன் அருகிலுள்ள சிறு சிறு ராஜ்யங்களை போரிட்டு வெல்வது வழக்கம். அரசன் ஒரு நாள் தன் நாட்டை விட மிகவும் பலம் குறைந்த வெறும் 10,000 வீரர்கள் கொண்ட வல்ல நாட்டின் மீது படையெடுக்க முடிவு செய்தான். 1,00,000 படை பரிவாரங்கள் கொண்ட சோலை நாட்டின் படைக்கும் வெறும் 10,000 படை வீரர்கள் மட்டும் கொண்ட வல்ல நாட்டின் படைக்கும் போர் நடைபெற்றது. அதிசயம் என்னவென்றால், போர் தொடங்கிய முதல் நாளே போர் முடிவுக்கு வந்தது. வல்ல நாட்டின் சிறு படையிடம் சோலை நாட்டின் மிக பிரம்மாண்டமான படை படுதோல்வியை சந்தித்தது. இதை அறிந்த சோலை நாட்டின் அரசன் அதிர்ந்தே போனான். எப்படி நடந்தது, இது எப்படி சாத்தியம் என்று கோபத்தில் கொந்தளித்தான். சோலை நாட்டின் பாதி நிலப்பரப்பை வல்லநாடு கைப்பற்றியிருந்தது. தோல்வியை மனம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதற்கான காரணத்தை அறிய விரும்பினான் சோலை நாட்டு மன்னன். நாட்டின் மந்திரிகளையும் முக்கிய தளபதிகளையும் அழைத்து கடுமையாக விசாரித்தான். மந்திரிகளே, தளபதிகளே, இவ்வளவு பிரம்மாண்டமான படைகளை கொண்ட நம் நாடு போரில் தோற்றது வெட்கப்பட வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அதற்கான காரணத்தையும் தோல்விக்கான பொறுப்பையும் யார் ஏற்பது என்று மந்திரியை பார்த்து கேட்டான் அரசன். அதற்கு மந்திரி, அரசே, எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. காலாட்படை களத்தில் நின்று போராடாமல் கன நேரத்தில் சிதறுண்டு ஓடியது. எனவே இந்த போரின் தோல்விக்கு காலாட்படையை வழிநடத்தி சென்ற காலாட்படை தளபதியே முழு காரணம் என்று கூறினான் மந்திரி. இதை கேட்ட அரசன் காலாட்படை தளபதியை கோபமாக அழைத்தான். அதற்கு காலாட்படை தளபதி, அரசே, இந்த தோல்விக்கு நாங்கள் காரணமல்ல. எங்களுக்கு முன்னால் சென்ற யானைப்படை சரியான முறையில் போர் வியூகங்களை கையாளாமல் எதிரியின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் வீழ்ந்துவிட்டன. அதனால் காலாட்படையினர் சுதாரிப்பதற்குள் எதிரியின் படைகள் எங்களை தாக்கி வீழ்த்திவிட்டனர். எனவே சரியான முறையில் வியூகங்களை கையாளாதது யானைப்படை தளபதியே இந்த தோல்விக்கு முழு காரணம் என்று கூறினான் காலாட்படை தளபதி. மன்னன் கோபத்தில் கொந்தளித்தான். யானைப்படையின் தளபதியை பார்த்து, போரின் தோல்விக்கு நீதான் காரணமா என்றான். யானைப்படை தளபதி, அரசே, எங்களை மன்னித்து விடுங்கள். தோல்விக்கு நாங்கள் காரணமல்ல. எங்களுக்கு முன்னால் சென்ற குதிரைப்படை சரியான முறையில் முன்னேறிச் செல்லவில்லை. காரணம், குதிரை படையை வழிநடத்தி கொண்டு முதலில் சென்ற தளபதி போர் தொடங்கிய முதல் நொடியிலேயே எதிரியால் தாக்கப்பட்டு கீழே சரிந்தான். தளபதி கீழே விழுந்ததும் பின்னால் வந்த வீரர்கள் பயந்து ஓடிவிட்டனர். அதனால் அடுத்தடுத்து வீரர்களும் தாக்கப்பட்டு வீழ்ந்து விட்டனர். மற்ற வீரர்கள் பயத்தில் சிதறி ஓடிவிட்டனர் என்றான் யானைப்படையின் தளபதி.
மன்னன் இதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு, சரி, குதிரைப்படை தளபதி என்ன ஆனான், அவன் எங்கே என்று கேட்டான். அதற்கு போரில் தாக்கப்பட்டு குதிரைப்படை தளபதி உயிருக்கு போராடிக் கொண்டு மருத்துவ முகாமில் இருப்பதாக மந்திரி கூறினார். உயிருக்கு போராடும் தளபதியை பார்க்க விரைந்தான் மன்னன். குற்று உயிரும் குலை உயிருமாய் கிடக்கும் தளபதியை தனது மடியில் கிடத்திக் கொண்டு மன்னன் கேட்டான், ஏ மாவீரனே, சிறந்த வீரர்களையும் சிறப்பான குதிரைகளையும் உன்னிடம் வழங்கியும் நாட்டின் இவ்வளவு பெரிய தோல்விக்கு நீதான் காரணமா? அதனை ஏற்றுக்கொள்ள என் மனம் வருந்துகிறது என்றான் அரசன். ஆனால் உயிருக்கு போராடிய நிலையிலும் குதிரைப்படை தளபதி கூறினான், மன்னா, இந்த தோல்விக்கு நான் காரணமல்ல. படையை வழிநடத்தும் போது என்னை சுமந்து சென்ற குதிரை சரியான முறையில் ஓடவில்லை. அதற்கு காரணம் குதிரையின் கால்களில் பொருத்தப்பட்டிருந்த லாடத்தின் ஒரு ஆணி சரியாக பொருத்தப்படாமல் கீழே விழுந்துவிட்டது. ஆணி விழுந்ததால் லாடம் கலன்று விழுந்துவிட்டது. அதனால் குதிரையால் வேகமாக ஓட முடியாமல் கீழே தள்ளிவிட்டது. அப்போது எதிரியின் அம்பு என் மார்பில் தைத்தது மன்னா. அதனால் என்னால் செயல்பட முடியாமல் போனது. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி தளபதி இறந்தான். இதனை கேட்ட மன்னன், இவ்வளவு படை பரிவாரங்களையும் வீரர்களையும் கொண்ட நாடு ஒரு குதிரையின் காலின் லாடத்தில் சரியாக பொருத்தப்படாத ஒற்றை ஆணியால் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் தோற்று போனதற்கு காரணமா என்று மனம் வருந்தினான். எப்படி குதிரையின் காலில் சரியாக பொருத்தப்படாத ஒற்றை ஆணி சரியாக பொருத்தப்பட்டிருந்தால் ஒரு ராஜ்யமே வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்குமோ, அதே போலத்தான் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உங்கள் கையில் கிடைக்கின்ற ஒற்றை வாக்கு, உங்களின் ஒவ்வொரு வாக்குகளையும் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து நாட்டையும் மக்களையும் நேசிக்கின்ற நல்ல தலைவர்களின் மீது மக்கள் அனைவரும் 100% வாக்கு செலுத்தி உங்கள் கடமைகளை நிறைவேற்றுங்கள்.
தாத்தா, ஓட்டு போட்டேன்.
மகான் காந்தி மகான்.
நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து 100% வாக்கு செலுத்தி நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்ல நமது கடமையை செய்திடுவோம்.